சிறப்பான ஜிகர்தண்டாவை குடிச்சிட்டு ஸ்ட்ரெயிட்டா மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல திருச்செந்தூர் பஸ் ஏற போயிட்டு இருந்தேன்னா, அப்ப போற வழியில சடனா நான் பார்த்த கடை தான் இந்த மாலை கோனார் சந்தன கடை. இந்த கடையை நான் நிறைய வீடியோஸ்ல பார்த்திருக்கேன். இந்த கடையை சுமார் அஞ்சு தலைமுறையா ரன் பண்றாங்களாம். பெரிய விஷயம் இல்ல. சரி வாங்க கடையில என்னெல்லாம் விற்கிறாங்கன்னு பார்க்கலாம். இங்க பூஜை சாமான் அப்புறம் பூஜைக்கு தேவைப்படுற திங்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. ஆனா இவங்க இங்க விற்கிற சந்தனத்துக்கு தான் ஒரு பெரிய ஃபேன் பேஸே இருக்கு. அது மட்டும் இல்ல, நாங்க போகும்போது கடையோட ஓனரும் இருந்தாரு. இவருக்கும் இங்க ஃபேன் பேஸ் இருக்கு. ஏன்னா இவரு தான் ஆக்டர் சசிகுமாரோட பெரியப்பா. அது மட்டும் இல்ல, இவரு சுப்பிரமணியபுரம் படத்துல கூட நடிச்சிருக்காரு. நாங்க அவரை பார்த்துட்டு அப்படியே ஆளுக்கு இருபது ரூபா சந்தன பொட்டலத்தை வாங்கிட்டோம். அப்புறம் அப்படியே கையில கொஞ்சமா சாம்பிள் கேட்டு வாங்கினோம். சாம்பிளுக்கே அந்த சென்டெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. நல்லா வாசனையா இருந்துச்சு. எல்லாருக்கும் நம்ம ஃப்ரெண்டு சேகர் நெத்தியில வச்சு விட்டான். பேலன்ஸ் இருந்ததை கையில தேய்ச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி மதுரை பஸ் ஸ்டாண்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த சந்தனத்தை தேய்ச்சிட்டு அந்த ரோட்ல நடந்து போகும்போது மனசுல இந்த பிஜிஎம் ஓடுச்சு.
பேசும்போது நடை உடை பாவனையில் வந்து அதே மாதிரி தான் இருக்கும். ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்கள்.
சரி, நீங்களும் மதுரை வந்தீங்கன்னா மறக்காம இவர் கடையில போய் சந்தனம் வாங்கிட்டு போங்க. சரி, இதை விட பயங்கரமான வீடியோல உங்களை வந்து பாக்குறேன்.